Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது Hindu news paper important news பார்க்க போகிறோம். PSLV C62 launch இருக்குது இல்லையா, அதை பற்றி தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது வந்து 12th வந்து நேற்றுக்கு லான்ச் ஆனுச்சு. இதுக்காக நம்ம ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த PSLV C62 வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, strays from flight path, fails to launch satellite. அது வந்து ஃபெயில்ஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஆக்சுவலி ஆல்ரெடி C61 கூட ஃபெயில்டு தான், 62 கூட ஃபெயில்டு ஆகிடுச்சு. ஸோ வந்து இது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். பட் இருந்தாலும் திரும்ப வந்து நம்ம ரீலான்ச் பண்ணுவோம் இது நல்லபடியாக. இதில் முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வரும் அப்படின்னா, இதில் வந்து EOS N1 அப்படின்ற வந்து மிஷன் வந்து இதில் பண்ணாங்க. ஓகேவா? முக்கியமான ஒரு எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் வந்து இதில் இது பண்ணாங்க. ஓகேங்களா? இது இல்லாமல் கூட நிறைய இது வந்து சேட்டலைட்ஸ் வந்து இதில் இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து நம்மளோட லான்ச்சில் வந்துட்டு தேர்டு ஃபெயில்டான ராக்கெட். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 20, 1993ல் PSLV D1 அப்படின்ற ஒன்று ஃபெயில்டானுச்சு. ஓகேவா? PSLV சீரியஸில் இது வந்து தேர்டு ஃபெயில்டு. இது வந்து PSLV D1 அப்படின்றது என்னென்னா, first mission of the vehicle fails to place the IRS 1E satellite in orbit. ஓகேவா? நெக்ஸ்ட்டு செகண்ட் ஃபெயில் ஆனது என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் 31, 2017ல் அனுப்பின PSLV C39. ஓகேவா? இதுவும் வந்து ஃபெயில் ஆன மிஷன் தான். ஏன் அப்படின்னா வந்து ஹீட் ஷீல்டு செப்பரேஷனில் ஏதோ ஒரு பிரச்சனையானுச்சு. ஓகேவா? அதனால் தென் தேர்டு பார்த்தோம் அப்படின்னா May 18, 2025ல் PSLV C61 launch fails with an incident in the third stage. ஓகேவா? இது வந்து தேர்டு ஸ்டேஜில் ஒரு ப்ராப்ளம்னால C61 வந்து ஃபெயில் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ நம்ம பார்க்குற C62 fail ஆனது வந்துட்டு ஃபோர்த்து. ஓகேங்களா? வெஹிக்கல் வந்துட்டு ஒரு அன்கண்ட்ரோலபிள் வேல வந்துட்டு ஸ்பின்னிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு 2 மினிட்ஸ்க்கு. ஓகேவா? தேர்டு ஸ்டேஜில். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இஸ்ரோ வந்து ஒரு 12 மினிட் மார்க்கில் வந்து இது ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த இதில் ப்ராப்ளம். இன்றைக்கி முக்கியமான ஒரு நியூஸ் கூட, because இந்த டேட்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம் PSLV C62 லான்ச்சுக்காக. ஏன்னா EOS N1 satellite வந்து இதில் N1 வந்து இதில் நம்ம அனுப்புறதுனால. பட் இது ஃபெயில் ஆகிடுச்சு. ஸோ திரும்பி ரீலான்ச் வந்து எப்போ பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக நம்ம நெக்ஸ்ட்டு வெயிட் பண்ணலாம். ஓகேவா? தென் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நேத்திக்கு நம்மளோட இதில் வந்து முக்கியமான ஒரு நாள், ஓகேங்களா? Jan 12 2026. என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு டே, என்ன டே அப்படின்னா வந்துட்டு தமிழர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் டே என்னென்னா அயலக தமிழர் தினம், ஓகேங்களா? Jan 12 2026. இது வந்து இதோட தீம், இந்த வருஷத்துக்கான கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா வந்து தமிழால் இணைவோம் தரணியில் உயர்வோம், ஓகேவா? தமிழால் இணைவோம் தரணியில் உயர்வோம். தமிழால் நம்ம எல்லாம் ஒன்று சேருவோம், இந்த உலகத்திலேயே வந்து நம்ம வந்து உயர்வோம் அப்படின்றது தான் இந்த வருஷத்துக்கான தீம், ஓகேங்களா? ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான ஒன்று தான், அதனால தான் இது சொல்கிறேன். இன்னொன்று இருக்குது 12th ஜானில், அது என்ன இன்னைக்கு டே அப்படின்றத சொல்லுங்கள், ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு க்ளூ தரேன். ஆகஸ்ட் 12 இதே டே இன்டர்நேஷ்னல் டேயாக நம்ம கொண்டாடுவோம். நீங்கள் வந்து நேஷ்னல் லெவலில் இன்றைக்கி என்ன நேத்திக்கு, ஓகேங்களா, ஜான் 12 என்ன டே அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், ஓகேங்களா? ரெண்டு இன்ஃபர்மேஷன் நம்ம இன்றைக்கி பார்த்தாச்சு. இன்னொரு தேர்ட் இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? தேர்ட் என்ன அப்படின்னா வந்து India to be invited to join US led initiative Pax Silica says envoy. அதாவது வந்து பேக்ஸ் சிலிக்கா அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து யூஎஸ் வந்து இது பண்ணுறாங்க. அதில் வந்து இந்தியாவை வந்து இன்வைட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆக்சுவலி இந்தியாவை இன்வைட் பண்ணுற மாதிரி தான் ஐடியாவில் இருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ வந்து இந்த பேக்ஸ் சிலிக்கா அப்படின்றதுல வந்து யூஎஸோட இதுதான். ஏன் நம்ம இது முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா யூஎஸ் வந்து ஆல்ரெடி பல அதிரடியான நடவடிக்கைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் இதுவும் கொண்டுட்டு வராங்க. ஸோ இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்தியா வந்து இதில் வந்து இன்வைட் பண்ணுவாங்க அப்படின்றது நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஓகே, ஸோ இன்றைக்கி முக்கியமான நியூஸ் இதுதான் நான் எடுத்திருக்கேன் ஹிந்துவில் உள்ளது. So any other news important இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹிந்துவில். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸில் பார்க்கலாம். டெய்லி இதே மாதிரி உங்களுக்கு ஹிந்துவில் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். டெய்லி முடியலனா கூட 2 டேஸ் ஒன்ஸ் அதை வந்து கலெக்ட் பண்ணி அந்த 2 டேஸ் 3 டேஸ் உள்ளது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோஸ் வரும். நம்ம சேனலை இன்னும் லைக் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Because வந்து நம்ம சேனலில் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மோஸ்ட்லி ஹிந்துவில் தான் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க, அது ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவோம். Plus previous year question papers வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஆல்ரெடி ஒரு 2 சீரியஸ் கொடுத்தாச்சு. இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.